வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு இன்னும் ஒரு மாதம் கூட நிறைவாகலை. அந்த கொலை விஷயமாக போலீஸார்கள் இப்போ ஐம்பது பேர் கொண்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படின்னு போட்டு சிறப்பு புலனாய்வு பிரிவு புலன் விசாரணை பண்ணிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அரசியல் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், ரவுடிகள், இன்னும் பல பேர் இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவங்களை எல்லாரையுமே வந்து காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒருத்தரை போட்டும் தள்ளிட்டாங்க, அதுவும் நமக்கு தெரியும். சூழ்நிலை கருதி அதை போட்டாங்க, நம்ம அதை பற்றி பெருசாக பேசக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த புலனாய்வு என்பது எந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே வருது செய்தி, முழுசாக வெளியே வர்றதில்லை. இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நமக்கு நமக்கு தெரிஞ்ச வ வகையில் நமக்கு கிடைத்த தகவல் வரையில் நாம் மக்களுக்கு இதை சொல்லிக்கினே இருப்போம். அதுக்கப்புறம் ரொம்ப பேர் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் எல்லாரும் கேட்டாங்க, சமூக ஆர்வலர்கள் கேட்டாங்க, அங்கே ஒய்ஃபோட கேட்டாங்க போல இருக்கு பொற்கொடி. இப்போ அதை அதை பற்றி யாருமே பேசலை. ஏன் பேசலை அப்படின்னா, புலனாய்வு சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு அவங்க நினைக்கிறதுனால கேட்கலையா என்னன்னு தெரியல. அப்போது அப்படி இல்லைன்னா ஏதாவது இப்போ கேட்பாங்களே, அப்போனா வந்து போலீஸ் சைடில் கரெக்டாக போயின்னு இருக்காங்க அப்படி தானே அர்த்தம். அப்போ இதை வந்து நம்ம வந்து சொல்வதற்கு எதுவும் இல்லை, ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் போயின்னு இருக்கு, என்ன தான் பண்ணுறாங்கன்றது நம்ம நம்ம பொறுமையாக தான் இருந்து கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் சிபிஐ கேட்டவங்களும் அமைதியாகிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆம்ஸ்ட்ராங் இறந்த உடனே பல பேர் கண்ணீரும் கம்பளையுமாக புலம்புனாங்க, அழுது தீர்த்தாங்க, ஆஹா ஓ என்னென்னவோ பேசினாங்க. அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னே தெரியல, எங்கே இருக்காங்க ஏதா இருக்காங்க அப்படின்னு தெரியல. கேட்கலாம் நீங்கள், அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குங்க, அதனால் என்ன பண்ண முடியும். அவரால் வளர்க்கப்பட்டவர்கள், அவரால் படிக்க வைக்கப்பட்டவர்கள்லாம் எங்கே போனாங்க? காவல்துறைக்கு ஏதாவது உதவி பண்ணுறாங்களா? ஏதாவது தகவல் சொல்கிறாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை காவல்துறைக்கு சொல்லலாம் இல்லையா? ஆம்ஸ்ட்ராங்களுக்கு வேண்டியவங்க யார், வேண்டாதவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியுமில்ல, சொல்லலாம் இல்லையா? அதனுடைய அடிப்படையில் நான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. நம்ம கட்சி பதவியை எப்படியாவது கைப்பற்றணும்னு ரொம்ப பேர் நீலிக்கண்ணிலாம் வடித்தாங்க. அது ஒன்றும் செட் ஆகலை. வேற ஒருத்தருக்கு மாநில பதவி கொடுத்துட்டாங்க. ப ரஞ்சித் இயக்குனர் ரொம்ப பேட்டி கொடுத்தாரு. திமுகவை சாடி பேசினார், விடுதலை சிறுத்தைகளை சாடி பேசினார். இப்போ அவர் எங்கே போனார்னு தெரியல. எப்படியா கட்சியை எப்படியாவது கையகப்படுத்தலாம்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ எங்கே போனார்னு தெரியல. அவர் உண்மையிலேயே ஒரு ஆம்ஸ்ட்ராங்காக அவர் பேசுகிறாரு, அவருக்காக பரிந்து பேசுகிறாரு அப்படின்னா காவல்துறைக்கிட்ட அவர் ஒத்துழைப்பு கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அவருக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், தெரியறதற்கு வாய்ப்பு இருக்குது. போலீஸார் அவரையும் கூட விசாரிக்கலாம், தப்பு இல்லை. எல்லாருமே விசாரிக்கலாம். ஏன்னா அவங்ககிட்ட இருந்து சில விஷயங்கள் தெரிய வரும் இல்லையா? அதனால் அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பேட்டி கொடுத்தாரு, இரங்கல் கூட்டம் வச்சார் ரஞ்சித்து. அதுக்கப்புறம் எங்கே போனார் அவரையும் ஆளை காணோம். அவர் நினச்சிருந்தா போலீஸுக்கு இன்னும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கலாம். அவர் போலீஸ் மேலே எப்படி நினைக்கிறாருன்னு தெரியல. அவரால் பலன் பெற்றவர்கள் யாருமே இதில் வந்து தலையிட்டு பேசலை. போங்களேன், இதுக்கு இந்த புலனாய்வுக்கு ஒத்துழைப்பு தர மாதிரி தெரியல. எவ்வளோ வழக்கறிஞர்கள் எவ்வளோ பேர் அவர் உருவாக்கியிருக்கார். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லா வழக்கும் போல் இந்த வழக்கும் அப்படியே தள்ளி போயிடும். ஏன்னா செய்தியாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது மட்டுமே வேலை அல்ல, இது மட்டுமே வழக்கல்ல. இதுக்கப்புறம் வேற ஒரு வழக்கு வரும், எல்லாம் அங்கே போயிடுவாங்க, இந்த வழக்கு காணாது போயிடும். இது நிதர்சனம், இதுதான் வரலாறு, இதுதான் உண்மை. இதை வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி செயல்பட்டு இருக்கின்ற பொழுது இப்போ என்ன ஆயிருக்குன்னா, போலீஸை திசை திருப்ப பார்க்குறாங்களா, என்ன என்ன பண்ணுறாங்க பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மிரட்டல் கொடுத்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது ஆம்ஸ்ட்ராங்களுடைய குடும்பத்துக்கு கொலை பண்ணிடுவோம், குழந்தையை கடத்திடுவோம் அப்படிலாம் ஏதோ ஒரு மிரட்டல் கொடுத்தாங்களாம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வீட்டில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தகவல் வந்துச்சு. இப்போ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்க போகும்போது ஏற்கனவே போலீஸு கடுப்பாக இருக்கிறாங்க. இப்போ இந்த சிலுமிசம் யார் பண்ணுறாங்கன்னு தெரியல. வழக்கை திசை திருப்பதற்கு பண்ணுறாங்களா, கொஞ்ச நாளைக்கு இதை விட்டுட்டு இதில் பிரயாணம் பண்ணட்டும் போலீஸு அப்படின்னு நினைக்கிறாங்களா, எதற்காக இந்த விஷயத்தை பண்ணுறாங்க? இதை யார் பண்ணது? யாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க போல இருக்கு போலீஸார். அதையும் காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது வந்து சும்மா மிரட்டினாங்க, மனநலம் சரியில்லாத மிரட்டினா அதெல்லாம் நீங்கள் நம்பி பண்ணிடக்கூடாது. உண்மையான ஆளாக இருந்தால் கசக்கி நீங்கள் உள்ளே போடணும். இப்படி ஒவ்வொருத்தன் பண்ணிக்கினே இருப்பான், நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அப்போ யார் அது, எதற்காக பண்ணாங்க? அப்போ இன்னும் வந்து அந்த குடும்பத்தின் மேலே, ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்து மேலே இன்னும் வக்கரம் வச்சுருக்காங்க. அப்போ அப்படி தானே அர்த்தம். வண்ணம் இருக்கிறது, அந்த குடும்பத்தை எப்படியாவது அழிச்சிடணும், பூண்டோடு காலி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. இதையெல்லாம் களைந்தெடுக்கணும் போலீஸ். காவல்துறையுடைய வேலை இதுதான். இது எல்லாத்தையுமே களைந்தெடுத்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அக்யூஸ்டுங்களை பிடிக்கணும். ஏன்னா பல பேர் பல விஷயங்கள் பேசுகிறாங்க, பல சந்தேகங்களை எழுப்புறாங்க. நாங்களும் பேசுகிறோம், யூடியூபர்களும் பேசுகிறோம், நானும் பேசியிருக்கேன், நானும் பல சந்தேகங்களை சொல்லியிருக்கேன், கேட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு என்று சில விஷயங்கள் இருக்கும். உங்களை மீறி யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. காவல்துறை மீறி யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. இன்னும் நாங்களாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுடைய புலனாய்வு நம்ம தலையிடவும் முடியாது, அவங்கள மாதிரி நம்ம புலனாய்வு செய்யவும் முடியாது. அவங்க நினைத்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைத்தாமாட்டிலேயே கொடுத்து அக்யூஸ்ட குற்றம் நிறுத்தலாம், நிறுத்த முடியும், நிச்சயமாக செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது நிச்சயமாக. ஏன்னா இது போன்ற கொலை வழக்குகளை சாதாரணமாக நம்ம விட்டுட்டோம்னா அது தொடர்ந்து நடைபெறும். அடுத்தடுத்து அரசியல் தலைவர்கள் கொல்லப்படுவார்கள். அதற்கு காவல்துறையினர் பலிகடாவாயிடுவாங்க. அதனால் இந்த கொலை மிரட்டல் விடுத்தவங்க யாராக இருந்தாலும் கண்டிக்கக்கூடியவர்கள், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா அவங்களே வந்து கணவரை விட்டுட்டு இழந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய இழப்பு அந்த குடும்பத்துக்கு. இப்போ கொலை மிரட்டல் விடுறாங்கன்னா எந்த தைரியத்தில் விடுறானுங்க? யாராக இருந்தாலும் சரி, காவல்துறையினர் பிடிச்சி கையை காலை முறுக்கி தூக்கி ரிமாண்ட் பண்ணணும். அவனையும் கூப்பிட்டு கசக்கணும். உன்னை யாரா பண்ண வச்சது, எதிரா பண்ண வச்சது அப்படின்னு கேட்கணும். கேட்டு இதுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவை, தெளிவான ஒரு அறிவிப்பை காவல்துறை பொதுமக்களுக்கு வெளியிட வேண்டும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.